மேலும் இதைத்தான் சும்மா இருத்தல் என்றும் கூறப்படுகிறது. அதாவது உடலிலே செயல் செய்து கொண்டு மனதினால் சும்மா இருப்பது. சும்மா இருப்பதுன்னா வேலை செய்யாமல் இருக்கிறது இல்லை, வேலை செஞ்சு கொண்டு மனதில் சும்மா இருப்பது. அதாவது இந்த பிரபஞ்சம் பல்வேறு வகையில் தனக்கு உதவி புரிவதை உணர்ந்து கொண்டு அதற்குண்டான கடனை திருப்பி செலுத்துவதன் பொருட்டு தன்னை அதற்காகவே அர்ப்பணித்து கொண்டு செய்யும் செயல் விளைவுகளை தான் பயன் கருதாத செயல் என்னும் பொருளில் நிஷ்காமிய கர்மம் அல்லது கர்மயோகம் என்னும் கூறப்படுகிறது. இதுதான் செயலில் செயலற்ற தன்மை என்றும் கூறப்படுகிறது. ஆக செயல்கள் செய்யாமல் சும்மா இருப்பதல்ல, இங்கு சும்மா இரு என்பதன் பொருள் என்பதையும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா இரு என்பதன் பொருள் என்ன என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகவே தன்னை அறிந்து கொண்ட தத்துவ ஞானிகளால் மட்டுமே தன்னிடம் கொடுக்கப்பட்ட பிரத்யேக பகுத்தறிவினை கொண்டு தன் கர்ம வினைகளை மாற்றி அமைத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் பலது கர்ம வினைகளை, அதாவது மற்றவர்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொடுக்கவும் முடியும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்ம பீஜம், அதாவது வினையின் விதை நாசத்திற்காக ஒரே வழி ஆத்ம ஞானம் அடைவது மட்டும்தான் என்கின்றது வேதம். அதாவது கர்ம பீஜம் நசித்து விட்டால் இறப்பு பிறப்பு எனும் சக்கர சுழற்சியிலிருந்து தப்பிக்க முடியாது. அதாவது விசை நசிந்து விட்டால் செடி முளைத்து மரமாகாதல்லவா? ஒரு விஷயம் விதையை நசுக்கிவிட்டு நட்டோம்னாக்கா வராது, வறுத்துட்டு நட்டோம்னாலும் வராது இல்லையா? அது மாதிரி இதற்கான வழிமுறைகளை நம் சனாதன தர்மம் வாழ்வியல் நெறிமுறைகளாக நமக்காக வகுத்து கொடுத்துள்ளது. அவைகளில் வாழ்வியல் முறை அப்படின்னு நெறிமுறைன்னு பேர், அது ஆசிரமம்னு சொல்லுவாங்க. அது பிரம்மச்சரியம், இல்லறம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் அப்படின்னு நாலு சொல்லுவாங்க. பிரம்மச்சரியம் உங்களுக்கு தெரியும், இல்லறத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற பருவம். இல்லறம் எல்லாருக்கும் தெரியும். வானப்பிரஸ்தங்கிறது இல்லறத்துலேயே இருந்து தன்னுடைய கடமையெல்லாம் செஞ்சுட்டு ஒரு காலகட்டத்தில் பையன் இருந்தால் மனைவிக்கிட்ட, மனைவி விருப்பப்பட்டால் மனைவியும் கூட்டிகிட்டு, மனைவி இல்லைன்னா தனியாக இவர் மட்டும் பையன்கிட்ட எல்லாம் பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு விலகி இருக்கிறது. இல்லறத்துலேருந்து விலகி இருந்து எப்போதும் இறைவனையே நினைத்து கொண்டு தவம் செஞ்சிட்ருக்கிறது. சன்னியாசங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாத்தையுமே விட்டுட்டு சன்னியாசி ஆகிறது. இதில் நாம் எந்த நிலையில் இப்போது இருந்து கொண்டிருந்தாலும் அதற்கான வாழ்க்கை என்பது தர்மம் சார்ந்து வாழ வேண்டும். எந்த இதில் இருக்கோமோ, பிரம்மச்சரியத்தில் இருந்தாலும் சரி, இதில் இருந்தாலும் சரி, அதுக்கு அது என்ன தர்மமோ எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறது. அதாவது உடல், மனம் மற்றும் வாக்கால் செய்யும் செயல் விளைவுகளைத்தான் நாம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துகிறது என்பதனால் நம் தர்மம் வகுத்து கொடுத்த செயல் விளைவுகளான நித்தியம், நைமித்தியம், காமியம்னு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? அந்த மூன்றிலும் காமிய கர்மா என்று கூறப்படுகின்ற செயல் விளைவுகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காமிய கர்மான்னு என்ன சொன்னோம்? நம்மளுக்கு இது வேணும் அது வேணும்னு நினச்சி அதுக்காக பண்ணுற யாகம் அது இது மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இதுதான் காமிய கர்மம். அதில் ஒன்று ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏனெனில் அது மட்டும்தான் நம்முடைய பிராரப்த கர்ம அடிப்படையில் எண்ணங்களாக வெளிப்படுவதால் அவ்வாறு வெளிப்பட்ட எண்ணங்களை செயலாக்கம் செய்ய வேண்டியதின் அவசியம் கருதி அதனை செய்யலாமா அல்லது வேண்டாமா என்பதை நமக்கு கொடுக்கப்பட்ட பிரத்யேக பகுத்தறிவின் துணை கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். இது நல்லதா, இது கெட்டதா, இது தர்மமா அதர்மமா, அது எப்படி பகுத்தறிஞ்சு பார்த்து அந்த இதை இது பண்ணணும். பொதுவாக மனதை அடக்க முடியாமல் வெறும் இந்திரியங்கள் மட்டும் அடக்கி வாழ்பவன் பொய்யான ஒழுக்கத்திற்கு உதாரணமாகிறான் என்கிறார் நமது கீதையில் பகவான் கிருஷ்ணர். அதுபோலவே பகவான் ஸ்ரீ ரமணரும் சொல்கிறாரு, ஜீவாத்மாக்கள் இந்த உலகத்திற்கு வரும்பொழுதே அவர்களது இந்த பூத உடல் என்னென்ன சுகதுக்கங்களை அனுபவிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது. ஆகவே ஜீவாத்மாவிற்கு எந்த கர்மத்தை ஏற்றுக்கொள்வது, எதை நிராகரிப்பது என்பதற்கான சுதந்திரம் கிடையாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அந்த பிராரப்த கர்மா அப்படி தான் எல்லாம் நடக்கும். நம்ம முடிச்சதாகவும் நம்ம செஞ்சதாகவும் நம்ம வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையை அறிஞ்ச ஞானிகள் அப்படி நினைக்க மாட்டாங்க. பிராரப்தம் ஒர்க் பண்ணுது அப்படின்னு நினைப்பாங்க. அது தனக்கு மண்டி இல்லை, புறையத்தையாக இருக்க நடக்கிறதையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அவைகள் செய்ய வேண்டியவைகளை செய்தே ஆக வேண்டும், அனுபவிக்க வேண்டியவைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். அவைகளுக்கான சுதந்திரமெல்லாம் தன் மனதை உள்முகமாக திருப்பி மனதளவில் அந்த கர்மங்களை ஏற்றுக்கொள்ளவோ நிராகரிக்கவோ செய்யலாம். அதாவது கர்ம பலன் மீதுள்ள பற்றுதலை தக்க வைத்துக் கொள்ளலாம் அல்லது நிராகரித்து விடலாம். ஏன் அப்படி என்றால் அது இயற்கை நியதி அல்ல தெய்வ நிச்சயம் என்று தான் கூற வேண்டும். அதுபோலவே யாரும் இந்த உலகத்தில் செயலாற்றாமல் இருப்பதில்லை. ஏனென்றால் இந்த இயற்கை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் பலதரப்பட்ட குணங்களை பெறுகிறார்கள். அந்த இயற்கையினால் ஒவ்வொரு ஈனமும் தன் பயமின்றி கர்மம் செய்விக்கப்படுகிறார்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில். அதாவது உண்பது, உறங்குவது, உடல் உறவு கொள்வது என எல்லாமே கர்மங்கள் தான். தன்னை அறிந்த தத்துவ ஞானிகளை தவிர மற்ற எதற்கும் எவருக்கும் இயற்கையில் கர்மத்தை விடும் சுதந்திரமே கிடையாது. ஆகவே பொதுவாக செய்யக்கூடிய கர்மங்கள் ஏற்கனவே கூறியபடி மூவகைப்படும் என்றாலும் அதில் செய்யக்கூடிய கர்மங்கள் பின்வருமாறு நடைமுறையில் உள்ளது. அவைகளை இன்னும் சற்று எளிமையாக புரிந்து கொண்டால் பறித்தல், பங்கிடுதல், கொடுத்தல் அல்லது படைத்தல் எனலாம். மொத்தம் 4 வகைப்படுது. பறிக்கிறது, பங்கிடுறது, கொடுக்கிறது, மறுபடியும் படைத்தல். பறித்தல் முதல்ல உள்ளது பறித்தல், பங்கிடுதல், கொடுத்தல், படைத்தல் அப்படிங்கிறது. அதாவது சக பிராணிகளின் உணவை, இருப்பிடத்தை, அவைகளுக்குரிய பொருள்களை தன் நன்மைக்காக தட்டி பறிப்பது பறித்தல் ஆகும். அதாவது பிற ஜீவன்களுக்கு உள்ள இதை தட்டி பறிக்கிறது, அவங்களுக்கு உள்ளதை நம்மளதான் ஆக்கிறது, அது பறித்தல். தன்னுடைய உடைமைகளை சக பிராணிகளுடன் பகிர்ந்து அனுபவித்தல் பங்கிடுது. நம்மள்கிட்ட உள்ளதை மற்றவங்களுக்கும், நம்மளும் நல்லா இருந்துட்டு மற்றவங்களுக்கும் அதை கொடுத்து ஆனந்தம் அடையிறது, அது பங்கிடுதல் ஆகும். பொதுவாக அன்றைய காலகட்டங்களில் நம் குழந்தை பருவத்தில் நம்முடைய கிராமங்களில் கீரை விதையில் வெயிலில் காய வைப்பார்கள் கீரை விதையை. அப்போது நம் வீட்டில் உள்ள அம்மா கீரை விதையுடன் கொஞ்சம் அரிசியையும் கலந்து காயப்படுவாங்க. அதுக்காக காரணம் கேட்டால் உணவை தேடி வருகின்ற எறும்புகள் ஏமாந்து போகக்கூடாது, அதற்காகத்தான் அந்த விதையுடன் அரிசியை கலக்கிறேன்பாங்க. அவைகள் அரிசியை மட்டும் எடுத்துக்கொண்டு விதையை விட்டுட்டு போயிடும். இதுதான் மற்றவர்களுக்கு பங்கிட்டு தானும் உண்ணும் பங்கிடுதல் முறையாகும். ஆனால் இன்றோ நாம் கீரை விதையை எறும்பு தின்னாமல் இருக்க பூச்சி மருந்தை கலந்து வைக்கிறோம். இது இன்றைய கல்வி முறையில் வந்த களங்கம் என்று கூறலாம். இதைத்தான் பறித்தல் என்று கூறப்படுகிறது. அதுபோலவே அன்று காட்டுப்பகுதியில் வசித்து வந்தால் தண்ணீர் தேடி வரும் யானைகள், அது மாதிரி மிருகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அருந்தக்கூடிய நீர்நிலை தேக்கத்தொட்டிகளில் அமைத்து விடுவார்கள். அவைகள் வந்து அங்கு நீர் அருந்தி விட்டு சற்று இளைப்பாறி விட்டு போகும். அது மட்டுமின்றி விவசாயத்தில் வீணான வாழைப்பழங்க, கரும்பு போன்ற இதெல்லாம் இருக்கு இல்லையா, என்ன விவசாயம் பண்ணுறாங்களோ அதில் அது கீழே கிடக்கிறது, மேலே கிடக்கிறது, அதில் வேஸ்ட்டாகுது, இதெல்லாம் கூட மற்ற ஜீவராசிகளுக்கு அதை சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. இன்னும் சிலர் அவைகளுக்கு எடுத்து வைத்து விட்டு தான் விற்பனைக்கே கொண்டு போவாங்க. அதெல்லாம் அந்த காலத்துலலாம் இருந்தது. அது கொடுக்கணும்னு எடுத்து வச்சுட்டு பாதி தான் அவங்க விற்பனைக்கே கொண்டு போவாங்க. ஆனால் இன்று யானைகளை தடுக்க நம்ம மின்சார வேலியெல்லாம் அமைக்கிறோம். அது எவ்வளோ ஆக்சிடென்ட்லாம் நடக்குது பார்க்குறோம். இது இன்றைய சுயநலத்தில் ஊன்றி நிற்கும் கலாச்சாரம் எல்லாம். மூன்றாவது வகை கர்மம் தனக்கு இருக்கிறதோ இல்லையோ மற்றவர்களுக்கு படைத்து அவர்களடையும் சந்தோஷத்தை சந்தோஷமாக அனுபவிக்கிற மனோபாவம். இது எல்லாருக்கும் வந்துருதா? இதைத்தான் யக்ஞம் என்கிறது கீதை. இந்த மனோபாவத்துடன் செய்கின்ற கர்மங்கள் எல்லாம் யக்ஞம் அல்லது நிஷ்காமிய கர்மம் அல்லது கர்மயோகம் என்று பெயர் பெறுகின்றது. இதுவே படைத்தல் கர்மா ஆகும். இப்போ நாலு இது பார்த்தோம் இல்லையா, அதில் படைத்தல் இது. பொது நலத்தில் தன் நலம் அடங்கி இருக்கிறது என்ற அசையாத நம்பிக்கை, தியாக புத்தியோடு செய்யும் சேவைகள், உலகத்தின் நன்மைக்கென்றே செய்யப்படுகின்ற கர்மாக்கள், இவையெல்லாம் ஈஸ்வர ஆராதனைக்கு ஒப்பனையாகும். அவைகளே யஜ்ஞங்கள் என்கிறது சாஸ்திரம். அதாவது சேவை, பிறருக்கு சேவை பண்ணணும், அதுதான், அதுவே ஒரு யாகம் மாதிரி தான். கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார், அர்ஜுனா, நீ இது போன்ற யஜ்ஞங்கள் மூலம் ஈஸ்வரனை காண்பாயாக என்கிறார். எனவே இங்கு இருப்பதெல்லாம் இறைவனே என்ற எண்ணம் வரும்போது தான், அது மனதில் மாசற்ற ஒருமைத்தன்மை வரும்போது தான் என்கிறார்கள் ஞானிகள். எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் பகவானோட ஒரு சிறு துளி தான், எல்லாருலேயும் பகவான் இருக்கார். இதேமாரி யார் ஒருத்தன் சத்குருட்டாயோ என்னுடைய பண்ணி தெரிஞ்சுக்கிறானோ அவனால் தான் இப்படியெல்லாம் இருக்க முடியும்.
அவன் தான் எறும்புக்கு உணவு போட முடியும், சக பிராணிகளுக்கு எல்லாம் பண்ண முடியும், மற்றவன் தன்னங்க வாழ்ந்து பொறுத்தையாக இருக்கும் கஷ்டப்படுறாங்கன்னா பண்ண முடியும். இது எல்லாருக்கும் வந்துடுறது இல்லை, எதுக்கும் பிராரப்தம் இருக்கணும். ஆகவே மன தூய்மை உண்டாக வேண்டுமானால் மனிதன் தனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அத்துடன் அத்தகைய செயல் மற்றவர்களுக்கு பாதிப்புகளை உண்டாக்காதவாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்கின்ற செயல்களை நான் செய்கிறேன் என்ற அகங்காரமின்றியும் இவைகளெல்லாம் ஈஸ்வர காரியம் என்றும் அதற்கான கருவியாக இந்த உடல் உள்ளது என்றும் ஒரு தெளிந்த பொருளுடன் செயல்கள் செய்யப்பட வேண்டும். அதாவது நம்ம செய்கிறோம்னா நம்ம ஜென்ரலாக புரிஞ்சுக்குவோம். ஏன்னா நம்ம இந்த உடலாகவும் மனமாகவும் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுனால நம்ம செய்கிறோங்கிறோம், அதுதான் அகங்காரம். அது இல்லாமல் நம்மளை பகவான் வந்து நம்மளை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு கருவியாக பயன்படுத்தி நம்ம மூலியமாக இதெல்லாம் செய்ய வைக்கிறாரு அப்படிங்கும்போது அது கர்ம யோகமாயிடுது. எவ்வாறு நம் வீட்டில் உள்ள மின்சார சக்தியின் மூலம் மின்விசிறி மின்விசிறி வந்து காற்று கொடுக்குது, மின் விளக்கு ஒளியை கொடுக்குது. அதுபோலவே ஒரு செல்போனில் இந்த ஊரில் இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு பேசுகிறோம். அதில் பாடல்கள் கேட்பது, மின்சார அடுப்பு இருக்குது, அதில் சமையல் செய்கிறது. அதுமாதிரி ஒரே மின்சாரத்தை எல்லாவற்றுக்கும் அந்த மின்சக்தியே ஆதாரமாக இருப்பது போல் ஒரே ஈஸ்வர சக்தி இங்கே வெவ்வேறு உடலில் வாயிலாக பல்வேறு பணிகளை செய்கிறது புரிஞ்சுக்கணும். மின்சார சக்தி எப்படி பலவித காரியங்கள் செய்ய பயன்படுதோ அதேமாதிரி அந்த சக்தி தான் எல்லாரையும் இயங்க வைக்கிது, அவங்கவுங்க அவங்கவுங்க காரியத்தை பண்ண வைக்கிதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் ஒரே மின்சக்தியால் எவ்வாறு ஒளி, ஒளி, காற்று முதலில் நமக்கு கிடைத்தாலும் அவைகளின் வெளிப்பாடாகிய ஒளி, ஒலி, காற்றினுடைய நிலையை அதிகரித்து கொள்ளவும் குறைத்து கொள்ளவும் மின்சக்தியில் இல்லை, அது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. இப்போ ஃபேன் இருக்குது, ரெகுலேட்டர் இருக்குது, 4ல் வைக்கிறோம், 5ல் வைக்கிறோம், 3ல் வைக்கிறோம், 2ல் வைக்கிறோம்னாக்கா அந்த ரெகுலேட்டரை நம்ம தான் பண்ணி வைக்கணும். அது போட்டோன்னே விசிறி சுற்ற ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அதேமாரி தான் எல்லாம் ஏசிலேருந்து எல்லாமே அதேமாரி தான் இருக்குது. அதாவது இத்தனை பொருட்களை அந்த மின்சக்தி இயக்கினாலும் அதை இயக்குவதை நாம் நமக்கு தேவையான வகையிலே உபயோகித்துக்கிறோம். நம்முடைய கையினால் தான் நமக்கு தேவையான காற்றை அல்லது ஒளியை குறைச்சோ கூட்டியோ நமக்கு தேவையான அளவுக்கு வைத்துக்கொள்கிறோம். அதுபோல் ஈஸ்வர சக்தியும் எல்லா உடலிலிருந்து அவைகளை இயக்க கொண்டிருந்தாலும் நம்முடைய புத்தியை உபயோகித்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நம்மிடம் இருக்கின்ற பகுத்தறிவை கொண்டு பயனற்ற காரியங்களில் ஈடுபடுவதை குறைத்து கொள்வது நம்மளுக்கு நல்லது. இங்கு பகுத்தறிவு என்பது அறிந்த உண்மையை விரிந்து தெரிந்து கொள்வது என்று பொருள். பகுத்தறிவுனாக்க இப்போ எல்லாமே நாத்திகம் பேசுகிறது தான் பகுத்தறிவுன்னு வச்சுக்கிட்டாங்க இல்லையா? அது இல்லை உண்மையான அர்த்தம். அறிந்த உண்மையை விரிந்து தெரிந்து கொள்வது. அறிஞ்சதே பொய்யினாக்க அது அப்புறம் விரிஞ்சு அப்படி சொல்லி இது பண்ண முடியும்? நாத்திவாதி தான் பேசும், நாத்திவாதம் தான் பேச முடியும். இந்த பகுத்தறிவு மனிதனுக்கு மட்டுமல்ல, பல உயிரினங்களுக்கும் இருக்கின்றன. ஆடு, மாடு, நாய் போன்ற பிராணிகள் மற்றும் சில ஜந்துக்களும் கூட உள்ளது. மிருகங்கள் கூட தான் உண்ணக்கூடிய உணவை நல்ல வகையில் உண்ண வேண்டும் என்று அறிந்து கொண்டு தான் உட்கொள்கிறது. விஷ சம்பந்தமான பொருட்கள் இருந்தால் அதை தன்னுடைய பகுத்தறிவு சிந்தனையினால் அறிந்து கொண்டு ஒதுக்கி விடுகிறது. ஆடு மாடெல்லாம் கூட புல் மேய்ஞ்சால் அங்கே விஷச்செடி மாரி இருந்தால் அது சாப்பிடாது, அதுக்கும் அந்த அறிவு இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும் தன் சுயநலத்தினால் அந்த பொருளின் தன்மையை அறிந்து கொண்டு அதன் நன்மை தீமைகளை பற்றி தெரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் அது எப்படி நன்மை பயக்கின்றன அல்லது தீமை பயக்கின்றன என்பதை புரிந்து அதன்படி நல்ல பொருட்கள் தீய பொருட்கள் செய்வதற்கு தயாராகலாம். அந்த வகையில்தான் அணுகுண்டையும் அணு ஆயுதங்களையும் கண்டறிந்தான். அதே அணுவில்தான் அணுவியல் அணுவினை ஆதிபிரானை கண்டறிந்தான். அதே அணு அணு என்ன என்ன அப்படின்னு சொல்லி பண்ணும்போது மெய்ஞானி ஆனான். இது பொறுத்தார் அழிக்கிறதுக்கு பண்ணும்போது அணுகுண்டு தயாரித்து விஞ்ஞானி ஆனான். ஆனால் மனிதனை தவிர மற்ற ஜீவர்கள் அதன் நன்மை தீமைகளை பற்றி அறிந்து கொண்டவுடன் அது வேண்டும் அல்லது வேண்டாம் என்று அப்போதே முடிவு செய்துவிடும். அதற்கு தேவையற்றவைகளிலிருந்து அவைகள் ஒதுங்கிவிடும். ஆனால் அவைகளைப் போன்றே மனிதன் ஒதுங்கவும் செய்வான், அவைகளை ஆக்கவும் செய்வான், அவைகளை அழிக்கவும் செய்வான், அல்லது விஷப்பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுத்து இம்சை செய்யவும் செய்வான். இதுவே மனிதனுடன் காணப்படுகிற புத்தி சக்தியின் நன்மை தீமைகள் என்று அறிய வேண்டும். அதாவது நமக்கு வேண்டியெல்லாம் இந்த உலகத்தில் நல்லபடியாக வசதியாக வாழ வேண்டிய வாழ்க்கை, அதற்கு தேவை அதிகமான பணம், பொருளாதாரம் எனும்போது இந்த உலகத்தில் எல்லோருமே பணக்காரர்கள் ஆகிவிடுவதாகவே வைத்துக்கொள்வோம். நிம்மதியாக சந்தோஷமாக அவர்களால் இருக்க அது உதவுமா? பணக்காரர்கள் நாடுகளை பார்ப்போம். அங்கே எத்தனை சண்டை சச்சரவுகள், அவர்களிடம் உண்மையில் நிம்மதியின்மை மட்டும்தான் இருக்குது. அவர்களுக்கு உறங்கினால் உறக்கம் வரவில்லை என்பதனால் பெரும்பாலானவர்கள் மனநோயாளியாக தான் இருக்காங்க. அதற்கான மனநிலை மருத்துவம் மற்றும் மருந்துகள் மிக அமோகமாக விற்பனை ஆகுது. அவர்கள் எல்லோரிடமும் அதிகமாக பணம் இருந்தாலும் அவர் ஒவ்வொரு இடத்திலும் மற்றவரை விட அதிக பணம் இருக்க வேண்டும் என்கிற ஆசையும் இருப்பதனால் அவரிடம் போட்டியும் பொறாமையும் இருந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு வேண்டிய அனைத்தும் இருந்தால் மட்டும் போதாது, இன்னொருத்தனை விட அதிகமாக இருக்க வேண்டும் என்ற போட்டி மனப்பான்மையே மனித சுபாவம். அதன் காரணமாக கீழான வேலைக்கு அங்கு ஆட்கள் கிடைப்பதில்லை. ஆதலால் அவர்கள் நம்மை போன்ற பொருளாதார வளர்ச்சியில் பின்தங்கி இருக்கின்ற நாடுகளிலிருந்து கீழான வேலைக்கு வேலையாட்களை எதிர்பார்க்குறாங்க. நம்மவர்களும் பணத்திற்காக அந்த நாடுகளுக்கு போகின்றார்கள். ஆனால் என்ன வளம் நம் நாட்டில் இல்லை என்று நாம் தான் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே எல்லோருக்கும் எல்லா நலங்களும் சமமாய் கிடைக்கும் என்ற நிலை வந்தாலும் கூட அது தனக்கே முதலிடம் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் போட்டி போடுவதே இன்றைய மனிதனின் சுபாவம். மனிதர்களிடம் காணப்படுகின்ற இத்தகைய போட்டி பொறாமை போகணும்னா அவனுக்கு வேறாக இன்னொரு வஸ்து இல்லவே இல்லை என்ற ஞானம் வர வேண்டும்.
அப்போதுதான் மனித மனம் அமைதி அடையும். அதுவே சாந்தி. ஆகையால் ஞானமெல்லாம் எதற்கு என்று தன்னைத்தானே ஒவ்வொருவரும் ஏமாற்றிக் கொள்ளாமல் தான் அறிய வேண்டிய அரிதான கல்வி இந்த ஆன்மவியல் கல்வி மட்டும்தான் என்று ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். இந்த உலகத் துன்பங்களை விலைக்கு வாங்கி கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் இந்த உலகம் என்பது நான் நினைப்பது போல இல்லை, இது ஈஸ்வர சக்தி மயமானது, ஆகவே அது வேறு நாம் வேறு இல்லை என்ற ஞானம் நமக்கு வர வேண்டும். அதை விளக்குகின்ற அருமையான ஒரு திருமந்திர பாடல் கூட இருக்கிறது. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே. ஒரு கோயிலுக்கு தன் தந்தையுடன் இறை வழிபாட்டுக்காக வந்த குழந்தை அங்கே வைக்கப்பட்டிருந்த மரத்தால் செய்யப்பட்ட மர யானையை பார்த்து பயந்து நின்றது. அதனால் அந்த குழந்தை தன் தந்தையை பார்த்து, அப்பா, அந்த யானை கிட்ட போகாத, அது முட்டும் என்று கத்தியது. அதே சமயம் அந்த குழந்தையின் அப்பா மர யானையை பார்த்து அதன் அழகில் மயங்கி நின்று, அது யானை அல்ல, வெறும் மரம்தான் என்ற அறிவையும் கொண்டுள்ளதால், இல்லையம்மா, இது முட்டாது, இது மரத்தால் செய்யப்பட்ட மர யானை என அந்த குழந்தைக்கு மரம் என்பதை எடுத்து கூறி தைரியத்தை வரவேற்றார். ஆனால் இங்கு இருவருமே ஒரு விஷயத்தை மறந்துவிட்டனர். அது என்னவெனில், அது வழிபாட்டுக்குரிய யானை என்பதை விட்டுவிட்டு ஒருவர் ஒதுங்குவதும் மற்றொருவர் அதன் அழகில் மயங்குவதுமாக மட்டுமே இருந்தனர். இது போலத்தான் மனிதர்களாய நாமும் இந்த உலகத்தை பார்த்து பயந்து கொண்டு இது அதிக துன்பத்திற்கு நம்மை உட்படுத்துகிறது, ஆதலால் இதன் மீது பற்று வைக்கக்கூடாது என்றவாறு ஒதுங்குகின்ற ஒரு கூட்டமும், இல்லை இது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது, அதனால் அதன் மயக்கத்திலேயே வாழ விரும்புகின்ற ஒரு கூட்டமும் என இருவேறு பிரிவுகளாக பிரிந்திருக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டு கூட்டத்திலும் சேர விரும்பாத ஒரு கூட்டம் உள்ளது. அதுவே ஞானிகளின் கூட்டம். அவர்களால் மட்டும்தான் இங்கு இருப்பதெல்லாம் இறைவனே என்று பார்க்க முடியும். சரி, இப்போது திருமந்திர பாடல் விளக்கத்தை பார்க்கலாம். யானை தெரிவதால் மரம் தெரியவில்லை, மரம் தெரிவதால் யானை தெரியவில்லை, உலகம் தெரிவதால் இறைவன் தெரியவில்லை, இறைவன் தெரிவதால் உலகம் தெரியவில்லை. அதாவது அதை மரமாக பார்த்தால் யானை தெரியாது, யானையாக பார்த்தால் மரம் தெரியாது. அதுபோலவே உலகமாக பார்த்தால் இறைவன் தெரியாது, இறைவனாக பார்த்தால் உலகம் தெரியாது. மரம் தெரிந்தால் பரம் தெரியாது, பரம் தெரிந்தால் மரம் தெரியாது. அதாவது அந்த கோவிலில் உள்ள மர யானை வழிபாட்டிற்குரிய ஒரு இறைவன் என்பதனால் அதை இறைவனாக பார்க்கும்போது மரமாக தெரியாது, மரமாக பார்க்கும்போது இறைவனாக தெரியாது.
அது ஒரு பாடலில் கண்ணதாசன் சொல்ல மாதிரி, கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வருங்கிற மாதிரி. உண்மையில் யானை வேறு மரம் வேறு இல்லை, அது பார்ப்பவர்கள் மனதில் தான் இருக்கிறது என்பது போல பரமாத்மா வேறு உலகம் வேறு இல்லை என்று இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார் திருமூலர். இதைத்தான் கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம் என்று ஒரு பழமொழி கூறுவதும் உண்டு. அதாவது கல்லாக பார்த்தால் நாய் தெரியாது, நாயை பார்த்தால் கல் தெரியாது. அது நாய் சிலையை பார்த்து சொன்னது. அதுக்காக நாயை அடிக்கிறதுக்குன்னு நம்ம சொல்லிட்டு நம்ம தப்பாக புரிஞ்சுப்போம் அதை, அந்த பழமொழியை. நாயை அடிக்கிறதுக்கு நாயை கண்டால் கல்லை காணும், கல்லை கண்டால் நாயை காணும். அது ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பழமொழி. ஆகவே பரம் என்கிற மரம் மூலம் ஆனது தான் இந்த உலகம் என்ற பிரபஞ்ச பொம்மை. குழந்தைக்கு மரம் தெரியாமல் யானை மட்டும் தெரிந்தது போல நமக்கு பரம் தெரியாமல் இந்த உலகம் மட்டும் தெரிகின்றது. அதாவது யானை உருவம் அந்த மரத்தை மறைத்து கொண்டுள்ளது, அதுபோல் இந்த உலகத்தில் உள்ள உருவங்கள் அந்த பரத்தை மறைத்து கொண்டுள்ளது என்று அறிய வேண்டும். பரம்னா அதுதான் இறைவன். நம் பார்வையில் பார் முதலான பஞ்சபூதங்கள் அந்த பரத்தை மறைத்து விட்டன. ஆனால் ஞானிகளுக்கோ எல்லாம் பிரம்மமயமாகவே தெரிகிறது. அவர்கள் விஷயத்தில் பார்முதற் பூதங்கள் அந்த பரத்தில் மறைந்து போய்விடுகின்றன. அந்த ஐம்பூதங்களும் கூட இறைவனோட ஒரு சக்தி தான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. இந்த ஞானம் இல்லாவிட்டால் எத்தனை பொருளாதார முன்னேற்றம் வந்தாலும் இந்த உலகம் அறியாமை என்ற இருட்டில் ஆப்பட்டு கொண்டிருப்பதாகவே அர்த்தம். இத்தகைய அறியாமை இருளை அகற்ற அவசியம் நாம் ஒவ்வொருவரும் ஞானப்பிரகாசத்தை தருகின்ற ஆத்ம ஞான பாடங்களை படித்து பயனடைய வேண்டும். அப்போதுதான் நாம் செய்யும் செயலின் உண்மைத்தன்மையை உணர முடியும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.